வணக்கம், நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். இன்னைக்கு நம்ம இருதய அடைப்புக்கு எப்போ Bypass Surgery ஸ்டென்ட்டை விட சிறந்ததுன்னு பார்ப்போம். இருதயத்தில் உள்ள மாஸ்டர் பைப், அதாவது Left Main Artery 50% மேலே அடைபட்டு இருந்துச்சுன்னா Bypass Surgery ஸ்டென்ட்டை விட மிகவும் சிறந்த வழி. அடுத்தது நோய், அதாவது இருதய அடைப்பு மிக சிக்கலான இடத்துல இருந்துச்சு, அதாவது கிளைகள் நிறைய இடத்துல இருந்துச்சு அப்படின்னாலும் Bypass Surgery சிறந்தது. சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல அடைப்பு இருந்தாலோ, அதே மாதிரி இதய சக்தி குறைந்த அளவில் உள்ளவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட அடைப்புகள் இருந்தாலும் Bypass Surgery ஸ்டென்ட்டை விட சிறந்தது. இந்த மாதிரி சமயங்களில் Bypass Surgery நம்ம இதயத்தின் இரத்த ஓட்டத்திற்கு ஒரு புதிய வழியை ஏற்படுத்தி தருகிறது. இதனால் நம் இருதயம் நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். என்னோடு இன்று இணைந்ததற்கு மிக்க நன்றி. ஆர்வமாயிருங்கள், ஆரோக்கியமாயிருங்கள். நான் டாக்டர் ஜோசப் ஞானராஜ். இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நன்றி, வணக்கம்.